ரெண்டு பொம்பளைகள் சந்திச்சா அவங்களோட வீட்டு பிரச்சனைகளை பொம்பளைகள் கலந்து காய்ச்சிக்கிறப்படாது. ரெண்டு பொம்பளை சந்திச்சா எந்த புருஷன் அப்படி என்று காய்க்கிறேன், அதுல ரொம்ப பெரிய பிரச்சனைகள் நடக்கும். உண்ட புருஷனோட இவ்வளவு ஆசைப்பட்டுருவாங்க, அவரை தங்கம் உயர்த்தி காய்ச்சிட்டேன்டா. நீங்க உங்களோட விஷயத்தை கதைங்க, கொஞ்சம் உங்களோட மாப்பிள்ளைய பத்தி அவளுக்கிட்ட கதைக்க கூடாது. அதே மாதிரி ரெண்டு ஆம்பளைகள் சந்திச்சா பொண்டாட்டிய பத்தி புருஷன் அவனுக்கிட்ட கேட்கப்படா, என்ன பொண்டாட்டி அப்படியா அந்த மாதிரி. நான் சொல்றவங்களுக்கு விளங்க வேண்டும் நினைக்கிறேன். ரகசியமான விஷயங்களை ஆம்பளையிலும் ஆம்பளையிலும் கேட்க கூடாது, பொம்பளையிலும் பொம்பளையிலும் கேட்கக்கூடாது. இது இஸ்லாமிய மார்க்கம் தடுத்த ஒரு விஷயம். இதுல பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அது நடக்கும். அடுத்தது இந்த போன் கலாச்சாரம், இந்த போன், நெட்டு, ஸ்கைப்பு, இதுகளை வார தொடர்பாடல்கள், தேவையில்லாத தொடர்புகள் தேவையில்லை. ரோங் நம்பர்கள் வந்துதான் ரோங்கான வேலைகள் நடக்கிறது. சும்மா கோல் எடுத்து காய்க்கிறதுக்கு ஆள் இருக்கான். சும்மா ஒரு நம்பருக்கு தட்டு, ஒரு பொம்பளை காய்ச்சா தொடர்ந்து காய்க்கிறேன். என்ன சும்மா எடுத்தேன் பட்டு, நீங்க யாரு? சும்மா எடுத்து பட்டா நானாரம் உணவு செல்லணும் வைராவலா என்றோம். நான் அருண், நீங்க யாரு? அப்படியே மறா தொடர்ந்து எடுப்பேன். தொடர்ந்து எடுத்தா நீ இனி இங்க மாப்பிள்ளையும் கதைக்கிற இல்லையே, யாரோடையாலும் கதைக்கணும் என்ற நிலையில் ஒரு வழி இருப்பாள். பிள்ளையான எண்ணம் இல்லை, சும்மா கதைக்கணும். அந்த சும்மா கதைக்கிறது தான் கடுமையாகும், மரா அன்பாயிரும். எனக்கு எத்தனை கேஸ் வந்துருக்கு இப்படி சும்மா கதைக்க போய் புருஷனோட ஓட தொடங்கின கேஸ் எல்லாம் இருக்கு எனக்கு. அப்ப இப்படியாக குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வாரத்துக்கான காரணங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் இந்த வாழ மறந்த வாழ்க்கைக்குள்ள நாங்க எடுக்க வேண்டிய விஷயங்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, ஒரு குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இஸ்லாமிய மார்க்கம் நிறைய வழிகளை தந்திருக்குது, நிறைய ஐடியாக்களை தந்திருக்குது. அந்த வாழ்க்கை நமக்கிட்ட சரியாக இருக்குமாக இருந்தால், ஏண்டா இதெல்லாம் வெக்கமில்லாம பேச வேண்டிய விஷயங்கள் தான். நமக்கிட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், நாங்க மாறணும், நாம ஒரு சேஞ்ச் நமக்குள்ள கொண்டு வரணும். நான் இனி இப்படி இருப்பேன், நாம இறங்கணும். நாம எவ்வளவு ஓடுறோம் உழைக்கும். ஒரு கிழமையில ஒரு நாள் லீவ் எடுத்து விட்டு இருப்போம். போன பண்ணி போட்டு ஒரு நாள் போனோம் கூட்டே பொண்டாட்டியோட காய்ச்சிட்டு சும்மா இருந்து காய்ச்சிட்டு பிள்ளைகளோட விளையாடு, பிள்ளைகளோட உளுந்து பகுத்துக்கு மேல பிள்ளை ஏற்றி பிள்ளைகளோட விளையாடி பொண்டாட்டியோட காய்ச்சி குடும்பத்தோட ஒரு பயணம் கொண்டு போய் ஏன் இதை செய்யணும்? என்னது உழைக்கிற என்னத்துக்கு சந்தோஷமா இருக்க தானே, அதை சந்தோஷமா இருந்துட்டு போவோமே. அப்போ ஒரு கிழமையில ஒரு நாள் ஒரு டைம், மாசத்துல ஒரு நாளைக்காவது பொண்டாட்டி குட்டிக்கு எங்கேயாலும் போறேன், இப்படி ஒரு டைம் டேபிள். எல்லாத்துக்கும் டைம் டேபிள் போறோம். நாம ஃபேக்டரி கணக்கு பார்க்குறோம், விவசாயம் செஞ்ச கணக்கு பார்க்குறோம், எல்லாம் செய்யற நாம ஏன் இப்படி ஒன்று செய்யணும்? இப்படி செய்வோமே நாம.
சஹாபாக்கள் செஞ்சது தானே, ரசூலுல்லாஹ் செஞ்சது தானே. அப்பதானே ஒரு சந்தோஷம் இருக்கும். நாம வெட்டக்கிறீங்கன்னா ரோட்டு மது மிதுவும் நமக்கு விளங்குறல போர். ஒரு பொம்புல அந்த வீட்டுக்குள்ளான அந்த குஷினி, அந்த பாத்ரூம், அந்த வாசல், அந்த வாஷிங் மிஷின், அந்த கொடி, அந்த சட்டி வானை, எவ்வளோ சுத்தி சுத்தி அவ்வளோக்குள்ள தான் பொம்பளை எல்லாம் அது போர் அடிக்காம ஆக்கியிருக்கா. நம்மள ஒரு நாளைக்கு வச்சு பார்க்கணும். விட்ட சைக்கிளை வேல் கட்டையை பிடிச்சி கலட்டி விட்டு இடி விட்டண்டை பாப்போம், கேட்டை பூட்டி விட்டு இட்டா பார்க்கணும்டா. ஒரு நாளைக்கு இடி விட்டேன்னு பார்க்கணும். பட்டக்கரங்கப்படா இடி விட்டு கழுத்தா இருக்கிற மாதிரி இருக்கு நமக்கு. சோப்பா காலையில இருந்து 12 மணி வரைக்கும் பட்டக்கரங்க என்னமா சிவம் போ மூச்சு தட்டு விளங்கணுமே, எவ்வளவு போர்ல இருக்கும். அப்படியே கூட்டி கொண்டு விட்டு பாருங்க, அப்படியே கூட்டிக்கிட்டு ஒரு வெளியில ஒரு பயணம் போறோம் இல்லையா? ஆனா அனாச்சாரமான இடங்களுக்கு போகக்கூடாது, அனாச்சாரம் நடக்கிற இடத்துக்கு போகக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டு முற்றத்துல சஹாபாக்கள் மல்யுத்தம் விளையாடுறாங்க, மல்யுத்தம் விளையாடுறாங்க. யுத்த பயிற்சி ஹபஷிகள் விளையாடுறாங்க. ஹபஷிகள் பெருநாள் நாளையில விளையாடினாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவியை கூப்பிடுறாங்க, ஐஷா என்ன பார்க்க போறீங்களா? ஓ வாங்க வாங்கண்ணா. அந்த பார்க்குற ஒழுங்க பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலையில கையை குத்தினாங்க, இப்படி கையை குத்தினாங்க. அதாவது ஆம்பளைகளுக்கு பொண்டாட்டியை மறைச்சிக்கு நிற்காங்க. பொண்டாட்டியை கொண்டு போய் நான் கூட்டிட்டு போச்சேன் அவசரத்து பயம் இல்லைன்னு அப்படியே கொண்டே விட்டுறாதீங்க திறந்து. பொண்டாட்டி மறைஞ்சி அன்னிருப்பா. கையை குத்திக்கிட்டு பொண்டாட்டி முதுகு பின்னால், ஆயிஷா நாய் சொல்றாங்க, நான் முதுகு பின்னால நின்று அவருடைய தோளில் என்ற தாடையை வைத்தேன், என் கண்ணமும் அவர் கண்ணமும் பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப முகம் முகம் இப்படி பக்கத்து இப்படி நாடியை வச்சா இந்த கண்ணத்தோட கண்ணம் பட்டுட்டு இவர் கையால மறைச்சு பிடிச்சிட்டார். ஆயிஷா நாய் பார்த்துக்கு நிற்கா, விளையாட்டு நடக்குது. அப்ப இதுல இருந்து என்ன விளங்கண்டா, பொண்டாட்டியை மறைச்சி வச்சுக்கிட்டே பொண்டாட்டிக்கு போர் அடிக்காம ஒரு காட்சியை காட்டுறாரு புருஷன். ஆயிஷா நாயிட்ட கேட்கறாங்க, ஹல் யக்ஃபிகி ஆயிஷா? கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்டாங்க, போதுமா பார்த்தது, போதுமா பார்த்தது? ஆயிஷா நான் இல்லைண்ணா போதாது, இன்னும் பார்க்கணும். இன்னும் பார்த்தாங்க. திரும்ப ரசூல்லா கேட்டாங்க, போதுமாண்டாங்க. இன்னும் பார்க்கணும். திரும்ப கேட்டாங்க, போதுமாண்டு. இன்னும் பார்க்கணும்னாங்க. ஒரு ரசூல்லா கேட்கல, விட்டுட்டாங்க. இவ பார்த்தா கேட்குற மாதிரி இல்லை, போதுமாண்டா சரி போங்க வந்துட்டாங்க. ஆயிஷா நாய் புறவு சொல்றாங்க, இன்னொரு ஹதீஸ்ல வருது, முதல் தடவை ரசூலுல்லா போதுமாண்டு கேட்க கொள்ள எனக்கு போதுமா தான் இருந்துச்சு.
பொம்பளையில வழக்கம் கொண்டு புருஷன்கிட்ட அன்பு எவ்வளவு இருக்குன்னு செக் பண்ணி பாக்குறேன். ஆயிஷா நாய் சொல்றாங்க, முதல் தடவை கேட்கல எனக்கு போதும், ஆனா எனக்கு இப்ப விளையாட்டை பார்க்கல, இவரைத்தான் பார்த்தேன். இந்த கைய குத்தின குத்துல நமக்காக இன்னும் எவ்வளவு நேரம் நிக்காருன்னு செக் பண்றதுக்கு போதாண்டேன். இந்த கைய குத்தி பொண்டாட்டிக்காக தானே இந்த குத்து, அவ மறைக்கிறதானே அந்த குத்து. இப்ப நமக்காக நிக்காரு, மாஷா அல்லாஹ் மச்சான் நமக்காக நிக்கார், போதுமான போதும் தான். ஆனா இப்ப நமக்காக எவ்வளவு நேரம் நிக்காருன்னு அதான் செக். பொம்பளை அப்படித்தான் நமக்காக என்ன செய்யறாருன்னு பாக்குற பாப்போம். போதாது அந்த குத்து. திரும்ப போதுமான உடனே பரவாயில்லையே பாப்போம், இன்னும் கொஞ்சம் பாப்போம், போதாது. திரும்ப போதுமான திரும்ப போதாதுன்னு திரும்ப அவர் கேட்கறத விட்டுட்டார், அதை விட நான் போதும் பண்ணிட்டேன். ஆயிஷா நாய் சொல்றாங்க. இது இன்னொரு ஹதீஸ்ல இருக்கு, விளங்கிட்டா? அப்ப அதுல இருந்து என்ன விளங்குது? நம்மள செக் பண்ணி பார்ப்போம். திடீர்னு கேட்பாள், நேற்று நான் என்ன சல்வார் கிட் போட்டுக்கந்த சொல்லுங்க பாப்பா பண்ணோம். இவர் எங்க இதை நினைப்பு வச்சுக்கிறேன், மறந்துவோம். மறந்தா ஊடு ரெண்டாகும். உங்களுக்கு பொண்டாட்டிய தெரியாதே, உங்களுக்கு பொண்டாட்டி என்ன கலர் போட்டாலும் தெரியா. நேற்று நான் உசிரோட இருந்தாண்டே உங்களுக்கு தெரியா. கவனிக்கணும், அதையும் பார்க்கணும். விளங்கிட்டா? அப்ப செக் பண்ணி பாப்பா அவன். அப்ப குடும்ப அப்படி கூப்பிட்டு காட்டுறாங்க ஒரு காட்சி, என்ன போர் அடிக்கு வா நின்று பார்க்க போறியா கேட்கிறாங்க. அவக்காக ஒரு டைம் ஒதுக்கி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு வேலை எனக்கு போமா, நான் பள்ளிக்கு போகணும்னு சொன்னாங்களா? இல்ல போதா போதா அப்ப பாத்துக்கிறேன், இன்னும் போதா பாத்துக்கிட்டே என்னங்க. பெருநாள் நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வீட்டு போர்வையால் இழுத்து போத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சிறுமிகள் வந்து தஃப் அடிச்சு பாட்டு படிக்கிறாங்க. சிறுமிகள் வந்து தஃப் அடிச்சு பாட்டு படிச்சுட்டு இருக்கிறாங்க. சின்ன பிள்ளை எல்லாம் விளையாட்டு பாட்டு படிக்கிறது அனுமதி. கருத்து பிள்ளை இல்லாம இருந்தா, இசை இல்லாம இருந்தா தஃப் ஒரு பக்கம் திறந்த தஃப். ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்துல இருந்து சிறுமிகள் பாட்டு, ரசூலுல்லாஹ் போர்வையால் இழுத்து போத்தி படுத்துட்டு இருக்கிறாங்க. அனுமதிச்சுட்டாங்க. அவ்வளவு ஒரு சாஃப்டான ஒரு மனுஷன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வராங்க. சலாஞ்சன போர்வை எடுத்து வலைக்கும் இஸ்லாம் வாங்க பாட்டு போகுது. இங்கே உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் பண்ணாங்க. பிள்ளைகள் ஒரே ஓட்டம். அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டானால் அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் இஸ்லாம்டா பிள்ளைகள் ஒரே ஓட்டம். ரசூலுல்லாஹ் சிரிச்சு போட்டு செட்டா, உமர் ஒரு வழியால வந்தா ஷைத்தான் இன்னொரு வழியால ஓடுறான்டாங்க.
உமர் ஒரு வழியால வந்தார், ஷைத்தான் இன்னொரு வழியால ஓடுறான்டா. அவரு ஹடு ஸ்ட்ரிக்ட், நபி இருக்கிற பாட்டு வருத பாட்டு, அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட். அதையும் ரசூலுல்லாஹ் அனுமதிச்சு அவருக்கும் ஒரு இடம் கொடுத்து, அவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு மனுஷனா, ஒரு கணவனா, ஒரு தந்தையா ரசூலுல்லாஹ் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப நாங்க நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஹலாலான இன்பங்களை அனுபவிக்காம ஒரு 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 நமக்கு என்னண்டா அந்த அந்த சொல்லுவாங்க, அந்த அடக்கப்படுற ஒருவர் அதிகாரத்தை முடியுமான இடத்தை எடுத்துக்குவார். பொண்டாட்டி கடுமையா அடிக்கிறவன் யாருன்னு தெரியுமா? பொண்டாட்டி குடிச்சுக்க அந்த அடிக்கிற சத்தம் போடப்பட அடுத்து வை சோட்ட அன்று நிக்கிற வாரம் தெரியுமா? ஒரு தொழிலாளியாக இருந்து இன்னொரு மேனேஜரு கீழே இருந்து கடுமையா ஏச்சி வாங்குறவன். அங்க போனா முதலாளி என்றது அங்க ஏச்சு இங்க வாடான்னு அந்த அடக்கப்படுற அந்த வேதனைய அதிகாரமா பயன்படுத்தணுங்கிற ஒரு உத்வேகம் அவருக்குள்ள உருவாயிட்டு இருக்கும். அதை பயன்படுத்துவார் வீட்டை வந்து கொண்டாடிக்கிட்டு. நீங்க பாருங்க, அந்த தொழிலாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள், தொழிலாளர்களா இருக்கிறவங்க, வேலை செய்யறவங்க, பெரிய ஒரு முதலாளி கீழே கடுமையா வேலை வாங்கப்படுறவங்க, இவங்களால தான் பொண்டாட்டி மாதிரி கடும் பிரச்சனை வரும். குடிச்சுக்க அந்த அடிக்குது, அடிச்சு அடிச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் அடிச்சு என்னன்னா அந்த அடக்கப்படுறதை இங்க கொண்டாந்து பவர் பண்ணி பாக்குறது. இது ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு இயல்பு, இது ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு இயல்பு. அப்படி நாங்க இங்க கொண்டாந்து பவரை காட்டிடக்கூடாது, அங்க அன்பை காட்டணும். அன்பை காட்டினா நல்ல ஒரு சமூகமாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ். அந்த நோட்.